Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு 15:28. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உன் விசுவாசம் பெரிது. நமது விசுவாசம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? ஒருவேளை கடுகளவு விசுவாசம் இருந்தாலே போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னாலும் கூட மலை பெயர்ந்து போகும். எனவே கடுகளவு விசுவாசத்தை கூட கர்த்தர் கனப்படுத்த விரும்புகின்றார். இன்று நம் விசுவாசம் மிக பெரிதாய் காணப்பட்டால் நாம் விரும்புகிறபடி செய்ய கர்த்தரும் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை அவரிடத்தில் தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை நாம் தெரியப்படுத்துகின்ற விருப்பங்கள் கர்த்தரின் சித்தத்திற்கு இசைந்தவைகளாய் இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் நம் வாழ்விலே அப்படிப்பட்ட காரியங்களை உண்டு பண்ணி அதை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி நிச்சயமாக அதை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் விசுவாசத்தை முதலில் வர்த்திக்க பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, கர்த்தரை சார்ந்து வாழும் வாழ்க்கையை தொடர்ந்து ஜீவிக்கும் பொழுது நாம் விரும்புகின்ற காரியம் மட்டுமல்ல, கர்த்தர் நம் வாழ்விலே என்னென்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவைகளையும் நம் வாழ்விலே ஆசீர்வாதமாக தந்து நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்தி நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நாங்கள் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் விசுவாசத்தின் அளவை உயர்த்தி எங்களது இருதயத்தின் விருப்பத்தை எங்களுக்கு நிறைவேற்றி தரப்போவதற்காய் முன்கூட்டியே உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடு தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தூய திருக்கரத்தினாலே தாங்கி வழி நடத்துவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.